பாடல் பதினாறு. அபிராமி அன்னை இந்த பிரபஞ்சத்தில் எப்படி ஒன்றி ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கிறாள் என்று கூறுகிறார் அபிராம பட்டர். அவளை கிளியேன்னு அழைக்கிறார். கிளியே, அடியவர்கள் மனதில் சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியே. நீ அடியவர்கள் மனசில் சுடர்விட்டு பிரகாசிக்கிறாய். அப்படிப்பட்ட ஒளி, அந்த ஒளிக்கு ஆதாரமாக இருப்பவளும் நீதான். அப்படியே நினைத்து பார்த்தால் அண்டம், அண்டத்தில் சூன்யமாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த அண்டத்துக்குள் பஞ்சபூதங்களையும் அடக்கி அவற்றுக்குள் ஒன்றாக இருக்கிறாய். இப்படியெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும் நீ என்னை போன்ற எளிய ஏழை அடியவர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் எளிதாக காட்சி தருகிறாயே. என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டும் வண்ணம் நீ மிளிர்கிறாயே. எப்படி அம்மா இது? என்ன அதிசயம்! உன்னுடைய அதிசயத்தை எண்ணி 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 நான் வியக்காத நாளில்லை தாயே. இந்த உலகின் ஒளியும் நீயே, ஒளியின் ஆதாரமும் நீயே, எல்லாமும் நீயே. முக்காலமும் உணர நினைப்பவர்கள் பாட வேண்டிய பாடல் இது என்று சொல்லுவார்கள்.